Hi friends, 30 days diet vlogல டே 26 பார்க்குறோம். சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் பாருங்கள், செமையாக குறைஞ்சிருக்கு. 74.800 இருக்குது. நேற்று வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செக் பண்ணி பார்த்துட்டு தான் இருந்தேன். 74,800 கிராம் இருந்தது. என்னடான்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. பார்க்கும்போது நம்ப கூட முடியல. ஆனால் மிஷின் பொய் சொல்லாது இல்லைங்களா, எனக்கே ஆச்சரியம். திரும்ப திரும்ப எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். செம்ம ஹாப்பியாக இருந்தது சனிக்கிழமை அன்னைக்கு. நைட்டே ஊற வச்சுருந்த இந்த கம்பு, சோளம், பச்சைப்பயிறு இதை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன் போல இருக்குது. இந்த சோளம்லாம் எப்போ கொண்டு வந்து எங்கள் அம்மா வந்து அறுத்து அடித்து கொடுத்து விட்டுது. இன்னும் வச்சுட்டே இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு. என் தங்கச்சி முக்கால்வாசிக்கு சோள தோசைக்கு அரைச்சி அரைச்சி பணியாரத்துக்கு அரைச்சி தீர்த்துட்டா. நான் என்கிட்ட தான் இன்னும் கொஞ்சம் இருக்குது, கம்பு கொஞ்சோன்னு சோளம் கொஞ்சோன்னு இருக்குது. அதை எப்படியோ வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்றணும். நான் தான் சாப்பிடுவேன், அவங்களாம் பசங்களாம் யாரும் சாப்பிடல. கொஞ்சம் தண்ணியாட்டம் அரைச்சி மொந்தமாக ஊற்றினேன், எல்லாம் பிஞ்சு போச்சு. அப்புறம் ஒரு வழியாக தோசையை ஊற்றி எடுத்துட்டு சாப்பிட்டாச்சு. உருளியில் பார்த்திங்கன்னா பூ மாற்றணும், சாமந்தி பூ இல்லை, அதனால தலைக்கு வைக்கிறதுக்காக மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதை வைக்காததுக்கு முன்னாடியே ஒவ்வொரு பூவாக உருவி உருவி உருளியில் போட்டு வச்சாச்சு. அது தண்ணிக்குள்ளே வைக்கும்போது வாசம் கம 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 கமன்னு இருந்தது. இந்த அதே பிஞ்ச தோசையை தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றி எடுத்துக்கிட்டு தங்கச்சி வீட்டுக்கு வந்து சட்னி வேறு இல்லை, கொஞ்சோண்டு தான் இருந்தது எங்கள் வீட்டில். அதை எடுத்துக்கிட்டு இவ வீட்டில் வந்து சட்னி இருக்கான்னு கேட்குறேன். ஒரு தோசைக்கு ஆகும் அப்படின்னா சரின்ட்டு ஆர்வமாக வந்து உக்காடுறேன். தோசையை பிச்சு அப்படியே கிண்ணத்துக்குள்ளே வச்சு வச்சு சாப்பிட்ருப்பேன்னா அப்படி போடி அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே வலிச்சு என் தட்டில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான். ஆனால் என்ன கொஞ்சம் பிச்சு பிச்சு போயிடுச்சு. சிகப்பு தண்டுக்கீரை இப்போ தான் இவ கிள்ளிகிட்ருக்கா. எங்கள் மாமியார் வந்து கிள்ளி வச்சுட்டாங்க. அதை நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உனக்கு கிள்ளி வச்சுட்டாங்களா கொத்தை அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தா, ஆமாடி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இவ தான் கிள்ளிகிட்ருக்கா. சாப்பிட்டேன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அதனால தான் சட்னி இல்லை அப்படின்னு சொன்னால் ரெடின்ட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து மொதல் நாள் வாங்கிட்டு வந்துருந்தாங்க அவங்க சித்தப்பா. அதை வேக வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். பாதி கடல பிஞ்சு கடலையாக தான் இருக்குது. இதை கழித்து சாப்பிடக்குள்ளே நமக்கு கடுப்பாகி போயிரும் பாருங்க. நல்லா குண்டு குண்டாக புஷ்டி புஷ்டியாக இருக்குது. ஆனால் உளிச்சு அதுக்குள்ளே பருப்பே இல்லை, வெறும் தண்ணி மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் இருந்தது.
பப்பாளி பழம் சாப்பிட்டேன். பப்பாளி பழத்தை கட் பண்ணிவிட்டு தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த பவுல் நிறையா போட்டுட்டு வந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது பப்பாளி பழம். வந்து மொதல் நாள் கட் பண்ணது பாதியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேன். சில்னஸ்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 3 மணி இருக்கும்னே வைங்க. அந்த டயத்துக்கு தான் 3 மணியா இல்லைன்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். எடுத்து லஞ்சுக்கு கட் பண்ணி சாப்பிட வந்துட்டேன். நான் சாப்பிட்றத பார்த்துட்டு என் தங்கச்சி பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாள். அவள் ஒரு வாய் நான் ஒரு வாய் இந்த மாதிரியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் பொண்ணுக்கு தான் பப்பாளி பழத்தை கொடுத்தா பிடிக்கவே பிடிக்காது. எண்ணி எண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாள். நான் ஒரு பீஸ் சாப்பிட்டேன், 2 பீஸ் சாப்பிட்டேன்னு. இவ ஏதோ சாப்பிட்றாளே அப்படின்ட்டு அவளுக்கும் ஊட்டி விட்டுட்டே நானும் சாப்பிட்டுட்டே இருந்தேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வீடியோவோ ஏதோ படமோ ஓடிட்டு இருந்தது. அவள் தான் டிவி பார்த்துட்டு இருந்தா. அது ஏதோ குட்டி பசங்க சேனல் ஓடிட்டு இருந்தது. அப்புறம் நானும் அங்கனே உட்காந்துருந்துட்டு அவளும் சாப்பிட்டு முடிச்சது முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கும் கீரை சாப்பிட்ணும் போல் இருந்தது. கொஞ்சம் தான் இருந்தது கீரை. கீரை கொஞ்சம் தயிர் தாளித்து கிளறி வச்சுருந்தேன் சாப்பாடு. அதையும் வச்சு இந்த சாப்பாடு வந்து ஒரு 4, 4:30 இருக்கும் அந்நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன். பசியாயிருச்சு. அதுவும் இல்லாமல் கீரை நைட்டு வச்சுருந்தாலும் கொஞ்சம் நல்லா இல்லாததுமா வாடை வந்துடும், கெட்டு போயிடும். அதனால் நம்ம லஞ்சுக்கே சாயந்தரமே சாப்பிட்றலான்ட்டு சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது தயிர் சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது. ஒயிட் ரைஸ் தான் இந்த 3 நாளாக சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கே என்னடா யோசனை பண்ணி பார்த்தோம்னா ஒயிட் ரைஸும் நல்லா இடையில இடையில சேர்த்துக்கிட்டேன். டயட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஒயிட் ரைஸும் இடையில சாப்பிட்டுட்டே தான் இருக்கிறேன். சாயந்தரம் பசங்களுக்கெல்லாம் பால் ஆத்தரலாம்னு சொல்லிட்டு பால் காய வச்சு எடுத்து வச்சாச்சு. அப்படியே கிச்சனையும் ஒரு வாட்டி எல்லாம் சாப்பிட்ட பொருள் பாத்திரத்தை எல்லாம் மாற்றிட்டு காலியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டு கழுவி எடுத்து வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு பார்க்கு கிளம்பிட்டோம். பார்க்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை இருக்குது. கிச்சனை க்ளீன் பண்ணாமல் போயிட்டா திரும்ப டின்னர் வந்து செய்யும்போது அவ்வளோ ஒரு கடுப்பாக இருக்கும். இந்த மாதிரி யார் யாருக்கு தோணும் அப்படின்னு சொல்லுங்கள். சாப்பாடும் சாப்பிட்டு எனக்கு ஒரு டம்ளர் டீயும் வச்சு குடிச்சிட்டேன். இந்த ஒரு டம்ளர் வந்து அத்தைக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டு பால் ஆற்றி கொடுத்தாச்சு. எனக்கு, என் பையனுக்கு, என் பொண்ணுக்கு டீ நல்லா கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போட்டு டீ வச்சு குடிச்சிட்டோம். டீயும் காஃபியும் இப்போ அதிகமாக பசங்களுக்கு தர்றதில்ல. எப்போயாவது நொய் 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 நொய்னு விடாமல் கேட்டால் தான் கொடுக்குறது. என் பொண்ணு அதிகமாக கேட்டுக்க மாட்டா. என் பையன் தான் என்னோட சேர்ந்து டீ காஃபி குடிச்சு பழகிட்டான். என் தங்கச்சி பேசிக்கிட்டே கிடப்பா, தரல தரல தரலன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிற பசங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் நானும் டீ இந்த குட்டி டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் இருக்கும் ஊற்றி குடிச்சிட்டு வாக்கிங் கிளம்பியாச்சு. வாக்கிங் போகலான்னு போனோம். அதுக்கப்புறம் எங்கள் தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். பசங்களாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, பார்க்கில் விளாட போயிட்டாங்க. நானும் என் தங்கச்சியும் தான் போனோம். ஆனால் என் தங்கச்சி தியா வந்து பார்க்கில் இருக்கான்ட்டு ஓடிட்டா. நான் போகிறேன் சாமி அப்படின்ட்டு ஓடிட்டா 10 நிமிஷத்துலேயே. இந்த பிள்ளார சரி அழுவானே அப்படின்ட்டு நான் கொஞ்ச நேரம் இருந்தேன். என்னை விடவே மாட்டேன்ட்டியான். வாடா பார்க்குக்கு போகலான்னு சொன்னால் அவங்க அம்மா வராமல் வரவும் மாட்டேன்ட்டியான். என்ன நீ போகக்கூடாது நோ நோ அப்படின்ட்டு கதவை கதவை சாத்திட்டு என்னை விட மாட்டேன்ட்டியான். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அவனோடய விளாண்டுட்டு இருந்தேன். அது சொல்கிறதெல்லாம் அவ்வளோ புரியுது. வாயில் அத்தை வாய் மேலே முடி இருக்குது, எடுத்து விடுங்கமோ எடுத்து விட்டுருச்சு கணக்காக. முத்த வச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்தோம். அப்புறம் எல்லாருமே பார்க்குக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு தான் போனேன். இதுதான் வாக்கிங்கே. அவங்க வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்தேன், எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போனேன், அவ்வளோதான். திரும்ப பார்க்லேருந்து ரிட்டன் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் தூரம் தான் நடந்திருப்போம், ஒரு 2000 ஸ்டெப்பு கூட இருக்காது. எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். இந்த சனிக்கிழமை வந்து வெயிட்டு செக் பண்ணி பார்த்ததுல நல்லா வெயிட் லாஸ் இருந்தது. அதை தொடர்ந்து நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து டயட்டை வந்து நல்லாவே ஃபாலோ பண்ணலை. ரைஸ் எடுத்து சாப்பிட்டாச்சு, டீ குடித்தாச்சு, இத்தனை அக்கப்போரும் இன்றைக்கி நடந்திருக்குது. என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து எப்படி தான் சீக்கிரத்தில் வெயிட் குறைக்கிறது? இப்படியே இடையில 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 சீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை. இந்த மாதிரி தான் சீட் பண்ணி தான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன் நானும் என் தங்கச்சி வெளியில் உட்காந்துருந்தோம். இப்போது பார்த்தீங்கன்னா மணி எப்படி 7, 7:30க்கு மேலே இருக்கும். செல்லு நோண்டிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு இருந்தா, ஏண்டி எனக்கு அப்படின்னே. இல்லை வேண்டாம், இது பச்சை தண்ணியாட்டம் வச்சுருக்கேன் அப்படின்னா. சரி பரவாயில்ல எனக்கு கொஞ்சம் குடு அப்படின்னு குடிச்சு பார்க்குறேன். பச்சை தண்ணி, நான் பச்சை தண்ணி ஒக பச்சை தண்ணி அப்படி போடி அப்படின்ட்டு அவகிட்டே கொடுத்துட்டேன் நான். நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான். நைட்டு டின்னருக்கு வேர்க்கடலை சட்னி அரைச்சாச்சு. நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுருந்தேன். பசங்களுக்கும் ஊற்றி கொடுக்கணும் தோசை. கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு பாத்திரம் கழுவி ஒரு பாத்திரம் கழுவாமல் தோசை ஊற்றிட்டுருக்கோம். அது என் தங்கச்சி சோள மாவு கொடுத்துருந்தா அதை வச்சு தான் தோசை ஊற்றினேன். கல் வந்து சூடாயிருச்சு. எங்கள் கல்லை ஊற்றினேன், எடுக்கவே முடியல தோசையை, பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அவங்க வீட்டில் போய் கடை வாங்கிட்டு வந்தேன். அவங்க வந்து ஒரு வெள்ளை துணியில் புளி முடிஞ்சு வச்சு தோசைக்கல்லில் தடவிட்டு அப்புறம் தான் தோசை ஊற்றுவாங்க. செமையாக வரும். முன்னே தோசைக்கல் என்னமோ இத்தான் பெருசாக இருக்குது, 3 கரண்டி ஊற்றணும் மாட்டிருக்கு லக்கி அப்படின்னு பிடிச்சி பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி அவங்க தோசைக்கல் அவங்களாம் தூங்க போயிட்டாங்க. கதவை டாப்பாக போட்டுட்டு பூட்டு 1க்கு 2 பூட்டு பூட்டு பூட்டிட்டு கதவை சாத்திட்டு தூங்க போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் லேட்டாக தான் வந்தாங்க. நான் தோசை ஊற்றும் போது மணி 10:30 இருக்கும். அப்புறம் போய் பெல் அடித்து எழுப்பி அதுக்கப்புறம் தோசை ஊற்றினேன். எத்தனை பெரிய தோசைக்கல் பாருங்கள். எங்கள் தோசைக்கல்லுக்கும் அவங்க தோசைக்கல்லுக்கும் செம பெருசு. அப்புறம் தோசை ஒரு வழியாக நல்லா வந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தோசை ஊற்றி வச்சு கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் போச்சு. சண்டே வந்து வெயிட் செக் பண்ணல. பாய், நாளைக்கு பார்க்கலாம்.